சவுதி அரேபியாவில் கொள்ளை மற்றும் கொலை செய்த 5 ஏமன் நாட்டவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமையன்று தெற்கு மாகாணமான ஆசிரில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. Hussein Salim Bidani, Ibrahim Yasu Ali, Abdullah Ali Darwish, Abdullah Hassan Majari மற்றும் ஹமூத் மசூத் சாவி ஆகியோர் தனது சொந்த நாட்டை சேர்ந்த அகமத் குசைன் அல் அராதியை ஆயுதத்தால் கொலை செய்துவிட்டு கொள்ளை மற்றும் கொலையில் ஈடுபட்ட ஒரு குழுவை உருவாக்கியவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று சவுதி அரேபியாவில் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு அத்தகைய அமைப்புகளுக்கு நிதி உதவி செய்த 7 பேர் தூக்கிலிடப்பட்டதாக சவுதியின் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. தாய்நாட்டிற்கு துரோகம் இழைத்ததற்காகவும் நாட்டின் ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவித்ததற்காகவும் பயங்கரவாத அணுகுமுறைகளை கடைபிடித்ததற்காகவும் இரத்த களரிக்கு அழைப்பு விடுத்ததற்காகவும் பயங்கரவாத அமைப்புகள் மற்றும் அமைப்புகளை உருவாக்கி நிதியளித்ததற்காகவும் பாதுகாப்பை குழிப்பறிக்கும் நோக்கத்தில் செயல்பட்டதற்காகவும் சமூகத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய ஒற்றுமைக்கு ஆபத்தை விளைவிப்பதற்காகவும் குற்றம் சாட்டப்பட்டு இந்த 7 பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டதாக சவுதியின் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.